எப்பா, ஊருக்குள்ள இருந்த ஒரே டிரான்ஸ்ஃபார்ம் வெடிச்சு போச்சு. கரண்ட் வர்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும். கூத்த என்னைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி அனுப்புறேன். இப்ப கிளம்புங்க.
என்னண்ணே சொல்றீங்க?
நான் என்னம்மா பண்றது?
ஏங்க இந்த ஜென்ரேட்டர் ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம்ல?
எப்பா, ஜென்ரேட்டர்லாம் இப்ப சொன்னா நாளைக்கு காலைல தான் கொண்டு வருவான். இந்தாப்பா பணத்தை புடி, கடைசி பஸ்ஸை புடிச்சு வேறத்தை கிளம்புறதுக்கு வழியை பாருங்க. புடிப்பா.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
அப்புறம் எப்படி பேசுவாங்க?
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. நீங்க கூப்பிட்டு சொல்லிட்டு வந்தோம். இன்னொரு முறை எப்படிங்க வருவோம்?
யோ, நீங்க தான் என்னையா ரெக்கார்ட் டான்ஸ் வச்சுட்டு போறோம், வர மாட்டாங்களாம்ல.
எப்பா இருப்பா, வேஷம் எல்லாம் கட்டியாச்சு. ஒரு 10 நிமிஷம் இருந்து பாத்துட்டு போலாம்.
கட்டினா களைச்சு போட்டு போங்கயா. களைக்க எவ்வளவு நேரம் ஆக போகுது? களைக்க மாட்டாங்களாம்ல.
எடுத்து வைடா. எல்லாம் எடுத்து வைங்கப்பா. வா சந்திரா.
என்னாச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க?
கூத்து நின்னு போச்சுடா.
ஏன்?
ஊருக்குள்ள கரண்ட் வர 2 நாள் ஆகுமாமா, கூத்தை தள்ளி வச்சுட்டாங்க.
அவங்கள வேற ஏதாச்சும் ரெடி பண்ணி தர சொல்ல வேண்டியதானே?
எல்லாம் கேட்டாச்சுடா, ஒன்றும் வேலைக்கு ஆகல. நீ கொஞ்சம் இரு, எல்லாம் சாப்பிட்டு போலாம்.
சாப்பிட்டு போக நான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தேன். ஆசாசியா கூத்து பார்க்க வந்தேனே. அப்பா, நான் லைட் ரெடி பண்ணா எனக்காக கூத்து கட்டுவீங்களா?
டேய் போடா.
நீங்க சொல்லுங்கப்பா.
டேய் போடாங்கிற.
அன்றொரு நாள். வந்தார் தன்னை பாருங்க, கட்டியக்காரன் வாரார் தன்னை பாருங்க. வந்தார் தன்னை பாருங்க, கட்டியக்காரன் வாரார் தன்னை பாருங்க. அக்கினி பூஜம் தொடுத்து கட்டியக்காரன் அழகான உடை உடுத்தி. வந்தான் தன்னை பாருங்க, கட்டியக்காரன் வாரான் தன்னை பாருங்க.
சபையோர்களே, எல்லோருக்கும் வணக்கம்.
சபையோர்களே, எல்லோருக்கும் வணக்கம்.
இப்ப நாங்க திருமாவளவன் சோழ பெருவளத்தான் கரிகால சோழனுடைய வரலாற்றை
நாங்க திருமாவளவன் சோழ பெருவளத்தான் கரிகால சோழனுடைய வரலாற்றை பாரம்பரிய கலைகளான கூத்தின் வாயிலாக சொல்லப் போகிறோம்.
பாரம்பரிய கலைகளான கூத்தின் வாயிலாக சொல்ல போகிறோம். இதில் குற்றம் குறை இருப்பின் மன்னித்தருளவும்.
குற்றம் குறை இருப்பின் மன்னித்தருளும்.
பூ உலக மன்னவரில் என்னை எதிர்த்தவரை பிடித்தடித்தவரை வாய் உளரும்படி அலற சிறையில் வைத்தே. பூ உலக மன்னவரில் என்னை எதிர்த்தவரை பிடித்து அடித்து அவரை வாய் உளரும்படி அலற சிறையில் வைத்தே. அடே காவலா, இப்பொழுது வந்திருப்பவர் யார் என்று தெரிந்ததா?
ஐயா, சொன்னா தெரியும் ஐயா.
இளைஞர் சென்னியின் மகனும் இரும்பிட தலையாரின் மருமகனுமான திருமாவளவன் சபைக்கு வந்திருக்கிறேன்.
மகனும் மருமகனுமான திருமாவளவன் சபைக்கு வந்திருக்கின்றார்.
தவிரவும்
ஆயிரம்
வீர தீரமும் பெற்று விளங்கும் சோழராஜன்.
வீரத்தீரமும் பெற்று விளங்கும் சோழராஜன்.
வீர தீரமும் பெற்று விளங்கும் சோழராஜன்.
வீரத்தீரமும் பெற்று விளங்கும் சோழராஜன்.
ஓ விளங்கும், ஓ விளங்கும்
சோழராஜன், சோழராஜன்.
திருமாவளவனிதோ வந்தேன்.
திருமாவளவன் வந்தே.
தாறுமாறாகவே தலைதனை திருகியே, தாறுமாறாகவே தலைதனை திருகியே, ஓ தலைதனை, ஓ தலைதனை விண்ணில் ஏறிந்து போடுவே, என்னை எதிர்த்த வீரரை மண்ணில் ஆரைந்து ஜாடுவே.
விண்ணில் அரண்டு போடுவே, வீரனை மண்ணில் அரண்டு சாடுவே.
அடே மந்திரி, என்னை யார் எதிர்த்தாலும் அவர்கள் தலையை வெட்டி அவர்களை விண்ணுலகத்திற்கு அனுப்பிவிடுவேன்.
ஐயா, யார் எதிர்த்தாலும் வெட்டி அனுப்பிவிடுவேன்.
அது மட்டுமல்ல, நம்மை எதிர்ப்பதற்கு நம் குறுநில மன்னர்கள் சண்டைக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன்.
அது மட்டுமல்ல, எதிர்ப்பதற்கு கேள்விப்பட்டீர்கள்.
அதனால் சீக்கிரம் சென்று படையுடன் வாருங்கள்.
அதனால் சென்று அப்படியாகட்டும் ஐயா.
வீரசூர நாங்கள், குறுநில வீரசூர நாங்கள்,
வீர சூரன் நாங்கள், குறுநில வீர சூரன் நாங்கள்.
வீரசூர நாங்கள், குறுநில வீரசூர நாங்கள்.
வீர சூரன் நாங்கள், குறுநில வீர சூரன் நாங்கள்.
ஆரவாரமொடு அரசை எதிர்க்க வந்தோம்,
ஆர வாரம் ஒரு அரசை எதிர்க்க வந்தோம்.
ஆரவாரமொடு அரசை எதிர்க்க வந்தோம்,
ஆர வாரம் ஒரு அரசை எதிர்க்க வந்தோம்.
சோழ அரசை எதிர்க்க வந்தோம்.
வீர சூரன் நாங்கள், குறுநில வீர சூரன் நாங்கள்.
அடே காவலா, இந்த கரிகால சோழனை எதிர்த்து நாங்கள் குறுநில மன்னர்கள் 9 பேர் சண்டைக்கு வந்திருக்கின்றோம்.
ஐயா, எதிர்த்து மன்னர்கள் 9 பேர் சண்டைக்கு வந்திருக்கின்றோம்.
உடனே அவனை சண்டைக்கு வர சொல்லும் அப்பா.
உடனே அப்படியாகட்டும் ஐயா.
அடே குறுநில மன்னர்களே, இதோ சண்டைக்கு நான் வந்து விட்டேன்.
அடே மன்னர்களே, இதோ வந்துவிட்டேன்.
சண்டைக்கு நீங்கள் வாங்கடா மன்னர்களே, சண்டைக்கு நீங்கள் வாங்கடா.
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 சண்டைக்கு நீயும் வாடா தண்டும் காரத்தில் ஏந்தி.
சண்டைக்கு நீயும் வாடா
வா தண்டும், வா தண்டும்
கரத்தில் கரத்தில்
அண்டி சமார் பொறிய ஆண்மை முழுதும் காட்டி சண்டைக்கு நீங்கள் வாங்கடா மன்னர்களே,
நீங்கள் வாங்கடா சண்டைக்கு நீங்கள் வாங்கடா.
அடே மன்னர்களே, நீங்களா நானா என்று பார்த்து விடலாம்.
அதே மன்னர்களே, பார்த்து விடலாம்.
இதோ சண்டை ஆரம்பித்து விட்டோம்.
இதோ சண்டை.
கரிகால சோழா வந்து எங்கள் எதிர் நில்லாதா ஆடாதா சோழா, வந்து எங்கள் எதிர் நில்லடா,
சோழா மந்திரங்கள் எதிர் நில்லடா, ஆடடா சோழா, மந்திரங்கள் எதிர் நில்லடா,
வந்து எங்கள் எதிர் நில்லடா, ஆடாட சோழா, வந்து எங்கள் எதிர் நில்லடா.
மந்திரங்கள் எதிர் நில்லடா, ஆடாடா சோழா, மந்திரங்கள் எதிர் நில்லடா.
அடே கரிகால சோழா,
ஏ கரிகால சோழா,
ஏ மன்னர்களே,
இதோ உன்னுடைய கருகிய காலை திருகி மின்னிலே எரிய போகிறோம் பாருங்கப்பா.
உன்னுடைய கருகிய காலை திருகி மின்னிலே பார்வ பத்தா.
சபையோர்களே, குறுநில மன்னர்களை வென்று இமயம் சென்று புலிக்கொடி நாட்டிய சோழ மன்னன் திரும்பும் வழியில் வஜ்ரத்து தேசத்து மன்னனும் மகத மன்னனும் எதிர்க்க அவர்களை வென்று கரிகாலன் நாடு திரும்புகிறார். பணிப்பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்கும் தருணம் காண்க.
அடி தோழி, நம் மன்னர் வெற்றி பெற்று நாடு திரும்புகிறார். அவரை வரவேற்கும் வண்ணம் ஆரத்தி எடுத்து நாம் அழைப்போமாக.
அப்படியே செய்வோம் அம்மா.
திருவும் ரதியும் கண்டு தினமும் கை கட்டி தொண்டு.
திருவோரதியோ கண்டே தினமும் கை கட்டி தொண்டு.
திருவும் ரதியும் கண்டு தினமும் கை கட்டி தொண்டு.
திருவோரதியோ கண்டே தினமும் கை கட்டி தொண்டு.
பார்த்து முகம் மறைத்து பருங்கி பலர் துதித்து,
பார்த்து முகம் மறைத்து பதுங்கி பலர் துதித்து,
பார்த்து முகம் மறைத்து பதுங்கி பலர் துதித்து,
பார்த்து முகம் மறைத்து பதுங்கி பலர் துதித்து,
தோத்து மிக வியத்து பணிந்து தலை குனிந்து.
திருவோரதியோ கண்டே தினமும் கை கட்டி தொண்டு.
அடே மந்திரி, எனது அரசை நான் பேரரசாக்கி விட்டேன்.
ஐயா, அரசை பேரரசாக்கி விட்டேன்.
இதோ பார் முழுதெந்தன் வலிமை தெரிவார்.
இதோ பார் முழுதெந்தன் வலிமை தெரிவார்.
இன்னும் பார்.
முழுதெந்தன் வலிமை தெரிவார்.
முழுதெந்தன் வலிமை தெரிவார்.
பக்தி உடனே என்னை நத்தி தொழுபவர்கள்,
பக்தி உடனே என்னை நத்தி தொழுபவர்கள்,
பக்தி உடனே என்னை நத்தி தொழுபவர்கள்,
பக்தி உடனே என்னை நத்தி தொழுபவர்கள்.
சுத்த வைராக்கியமுடன் வெற்றி பெற்று வருவேன்.
முழுதெந்தன் வலிமை தெரிவார்.
ஆஹா, வெகு நேர்த்தி நேர்த்தி இதுதான்.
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 அதே மந்திரி, இந்த பார் முழுதும் உலகத்தில் எங்கு சென்றாலும் இந்த கரிகாலனுடைய வீரத்தை பற்றி பேசும்படி செய்துவிட்டேன்.
ஐயா, பார் முழுதும் எங்கு சென்றாலும் செய்துவிட்டீர்கள்.
அது எனது நீண்ட நாள் ஆசை.
அது நீண்ட நாள் ஆசை.
அந்த ஆசை இப்பொழுது முடிந்து விட்டது.
ஆசை முடிந்துவிட்டது.
அது மட்டுமல்ல, நான் எங்கு சென்றாலும் எனக்கு வெற்றியே.
அது மட்டுமல்ல, நான் எங்கு சென்றாலும் வெற்றியே.
இனி இந்த மாநிலத்தை, இந்த சோழ சாம்ராஜ்யத்தை விவசாயத்துக்குரிய
நீ மாநிலத்தை, சோழ சாம்ராஜ்யத்தை விவசாயத்திற்குரிய மாற்றி செய்ய வேண்டும்.
நிலமாக மாற்றி அதை செய்ய வேண்டும். மந்திரி, இது நாள் வரை என் எண்ணமெல்லாம் போர் போர் என்று இருந்தேன்.
ஐயா, இதனால் வரை எண்ணமெல்லாம் போர் போர் என்று இருந்தீர்கள்.
அந்த போரிலே வெற்றியும் பெற்றேன்.
அந்த போரிலே வெற்றியும் பெற்றீர்கள்.
சோழ பேரரசை விரிவாக்கி விட்டேன்.
சோழ பேரரசு விரிவாக்கி விட்டீர்கள்.
இனிமேல் மக்கள் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும்.
இனிமேல் மக்கள் சேவையை தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும்.
மக்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தார்களா என்பதை கவனிக்க தவறிவிட்டேன்.
மக்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தார்களா கவனிக்க தவறிவிட்டீர்கள்.
கரை புரண்டு ஓடி மக்களை விவசாயத்தையும் அழித்த நீரை கரை கட்டி தடுத்து கல்லணை கட்டினேன்.
கரை புரண்டு ஓடிய மக்களை விவசாயத்தையும் நீரை கரை கட்டி தடுத்து கல்லணை கட்டினீர்கள்.
இப்போது அந்த நீரால் எந்த பாதிப்பும் இன்றி மக்களுக்கும் விவசாயத்திற்கும் கால காலத்திற்கும் பயன்படும்.
இப்பொழுது அந்த நீரால் பாதிப்புமின்றி மக்களுக்கும் விவசாயத்திற்கும் காலா காலத்திற்கும் பயன்படும்.
ஆகவே இந்த கல்லணை உள்ளளவும் இந்த கரிகாலனது பெயரும் நிலைத்து நிற்கும்.
ஆகிய கல்லணை உள்ளளவும் நிற்கும்.
ஆகவே எங்கும் நிறைந்தவன் நானே, எனக்கிணை யாரும் இல்லை தானே.
ஆகவே
எங்கும் நிறைந்தவன் நானே, எனக்கிணை யாரும் இல்லை தானே.
எங்கும் நிறைந்தவன் நானே, எனக்கிணை யாரும் இல்லை தானே.
எங்கும் நிறைந்தவன் நானே, எனக்கிணை யாரும் இல்லை தானே.
சங்கையில் இல்லாமலி தாரணி ஈரேழும்.
சங்கை இல்லாமலே தாரணி ஈரேழும்.
தாரணி தாரணி பொங்கமுடன் கை கொண்டே இங்கிதமாகவே.
ஈரேழும். ஈரேழும். பொங்கமுடன் கை கொண்டே இங்கிதமாகவே.
மோதன் சர்வேசன் பிரகாசன் ஜெகதீசன் எழில். புத்திக்கிணையார் வலிவினி தத்தித்தோம் என உலகினில்.
எங்கும் நிறைந்தவன் நானே, எனக்கு இணை யாரும் இல்லை நானே.
சபையோர்களே, சோழ கரிகால பெருவளத்தானுடைய வீர தீர பராக்கிரமங்களையும் அவர் மக்கள் மீது கொண்ட பேரன்பை பற்றியும் இந்த தெருக்கூத்தின் மூலமாக புரிந்து கொண்டோம். அவருடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றுவோம். வாழ்க வாழ்க
வாழ்க!
கரிகால பெருவளத்தான் புகழ்
ஓங்குக ஓங்குக!
வாழ்க வாழ்கவே.
அழிந்து வரும்.